அனைவருக்கும் வணக்கம். இந்த காலிஃப்ளவர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பூ எடுத்திருக்கேன், நானூறு கிராம் வரும். சின்ன சின்ன பூவாக கட் பண்ணிவிட்டு கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கட் பண்ணி வச்சுருக்க பூவை சேர்த்து நல்லா கலந்து விடணும். ஒரு அரை நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த பூவில் பூச்சி ஈச்சி இருந்ததுன்னா போயிடும். ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக நறுக்கி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன தக்காளி, ஒரு ஏழு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. தாளிக்க பட்டை சோம்பு, இல்லைன்னா வெறும் சோம்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சோம்பு பொடி தான் சேர்க்க போகிறேன். அதனால் வெறும் வெங்காயத்தை வதக்கிக்கிறேன். தக்காளி, கருவேப்பிலை, சோம்பு பொடி சேர்த்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. வெறும் சோம்பு மட்டும் பொரிய விட்டால் போதும். ஒரு அரை டீஸ்பூன் சோம்புத்தூள். நான் சோம்புக்கு பதில் தான் சோம்பு பொடி சேர்க்குறேன். இப்போ பூவை சேர்த்து வதக்கலாம். ஏற்கனவே உப்பு தண்ணியில் சேர்த்துருக்கோம். இப்போ மசாலாவுக்கு பூக்கெல்லாம் சேர்ந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். அந்த உப்பு வந்து மேலாப்பில் தான் சேர்ந்துருக்கோம். ஒரு பூ எடுத்து ருசி பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். பூ அரைத்தரத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், பூண்டு பல் நச்சுட்டு சேர்த்துக்கலாம். மிதமான தீயில ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே வேக விடலாம். வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பாக பண்ணிடலாம். இப்போ காலிஃப்ளவர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு தொட்டுக்க சுவையாக இருக்கும். சப்பாத்தி பூரி கூடவும் சேர்த்து சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.